அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை ஆடி பௌர்ணமி. நாளைய தினம் ஏகப்பட்ட விசேஷங்கள், சிறப்புகள் எல்லாமே இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளை நாம் ஏற்றக்கூடிய பௌர்ணமி தீபம் ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த தீபம். எல்லா மாதமும் பௌர்ணமி வரும். ஆனால் ஆடி மாத பௌர்ணமிக்கு எப்பயுமே சக்திகள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஏன்னா அம்பாளுடைய மாதம்ங்கிறதுனால. அப்படிப்பட்ட அந்த தீபம் எந்த முறையில் ஏற்றணும், நாளைக்கு என்னென்ன விசேஷங்கள், அது எல்லாமே இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி மாதம்ங்கிறது ரொம்ப களைகட்டுற மாதம். பூஜைகளாக இருக்கட்டும், வழிபாடுகள் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஆடி மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆனால் இந்த ஆடியோட முதல் ஞாயிற்றுக்கிழமை இத்தனை சிறப்புகளா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு நமக்கு அவ்வளோ விசேஷங்கள், அவ்வளோ அந்த தெய்வத்துடைய பலன்கள் எல்லாமே அப்படி கூடி குவிஞ்சி இருக்கிற ஒரு நாளாக இருக்குது. அதுவும் பௌர்ணமியோடு சேர்ந்து எல்லாமே வந்திருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம எந்த சாமி கும்பிடுறது நாளைக்கு அப்படிங்கிறது தெரியாமல் அப்படி நமக்குள்ளே முழிப்புதுங்கிற அளவுக்கு நாளைய தினம் அவ்வளோ ஒரு விசேஷங்கள் இருக்குங்க. அது என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடி மாதம் முதல் ஞாயிறு நாளை. அது மட்டும் இல்லாமல் ஆடி பௌர்ணமி. எல்லா மாதம் பௌர்ணமி இருந்தாலும் இந்த ஆடி பௌர்ணமிக்கு மட்டும் நிறைய சிறப்புகள் இருக்குது. அப்படி இந்த நம்முடைய ஆடி பௌர்ணமியில் என்னென்ன எப்படி நம்ம வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள்லாம் தீரும், நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ப வழிபாடுகள் நம்ம கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பதிவு தான் இது. நாளை ஆடி பௌர்ணமி தினத்தில் நமக்கு ஆடித்தபசு வந்திருக்கு, குரு பூர்ணிமா வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஹயக்ரீவருடைய வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள். அதனால் நாளைய தினம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு தோதுவாக இருக்கோ, இப்போ உங்கள் வீட்டிலேயே குழந்தைங்க இருக்காங்க, படிக்கிற பசங்க போர்டு எக்ஸாம் எழுதுகிறாங்க, டென்த்து டுவெல்த்து வேறு நீட்டு ஐஐடி அது மாதிரி எந்த உங்கள் குழந்தைங்க ஏதாவது ஒரு துறையில் நல்லபடியாக வரணும் அப்படி படிக்கிற குழந்தைங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா நிச்சயம் நீங்கள் தாராளமாக ஹயக்ரீவரோட ஒரு வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை சாத்தலாம். இல்லாட்டி உங்களுக்கு அப்படி ஏலக்காய் மாலையெல்லாம் எங்களால் சாத்த முடியலாட்டி நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் பால், பாலில் கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை மட்டும் போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஏலக்காய் மட்டும் தட்டி போட்டு ஹயக்ரீவர் படம் இருந்தால் படத்துக்கு முன்னாடி வைக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்கள் குழந்தைங்களை கூட நீங்கள் விளக்கு வைக்க சொல்லலாம். நாளைக்கு விளக்கு வைக்க சொல்லிவிட்டு நீங்கள் ஹயக்ரீவரோட ரொம்ப வந்து ஒரு விசேஷமான ஒரு மந்திரம், இந்த மந்திரத்தை நீங்கள் நாளைக்கு மட்டும்தான் சொல்லணும்னு கிடையாது. நீங்கள் எல்லா நாட்களுமே குழந்தைங்க ஒரு சாயங்கால நேரத்தில் ஸ்கூல் விட்டு வந்துட்டு நம்ம விளக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லிட்டு படிக்க உட்கார வச்சு பாருங்களேன். நல்ல குழந்தைங்களுக்கு புத்தி ஞாபகம் எல்லாமே நல்லா அந்த ஒரு ஆக்டிவ்னஸ் வந்து நல்லா இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மந்திரத்தை இதை நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக குழந்தைங்களை வச்சு சொல்ல வைங்க. அது என்ன மந்திரம் கேட்டிங்கன்னா, ஞானாந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே.
இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை நீங்கள் டெய்லி சொல்ல வைக்கலாம். நாளை தினம் சொல்கிறது கூடுதல் விசேஷம். அப்படி அதோட நமக்கு நாளைக்கு ஆடி பௌர்ணமிக்கு எல்லாருமே சிவனுடைய கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கும். நிறைய பேர் கிரிவலம் போகிற பழக்கங்கள் இருக்கும். அது மாதிரி உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அது மாதிரி பண்ணலாம். எங்களுக்கு அப்படிலாம் எதுவுமே பண்ண முடியலம்மா, ஆனால் எங்களுக்கு குடும்பத்தில் நமக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீரணும், நம்ம குடும்பம் வந்து சுபிக்ஷமாக நல்ல ஐஸ்வர்யமாக இருக்கணுங்கிறதுக்காகவே நாளைய தினம் குறிப்பாக எல்லா மாதமும் பௌர்ணமி வந்தாலும் இந்த ஆடி பௌர்ணமிக்கு வரக்கூடிய அந்த ஒரு விசேஷமான ஒரு தீ நாள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாளில் நம்ம வீட்டில் ஒரு ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தீபம் பௌர்ணமி தீபம். இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கைகளை அந்த தீபத்தையே நீங்கள் வந்து சாக்ஷாத் அம்மனாக நினச்சி நீங்கள் பாவிச்சு நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும், இப்போ ஆடி பௌர்ணமிக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு மூணு பௌர்ணமி செய்யலாம், இல்லாட்டி அஞ்சு பௌர்ணமி பண்ணலாம். அது மாதிரி செய்து பாருங்கள். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் அப்படியே வந்து கரைஞ்சு போகிறத நீங்களே பார்க்கலாம். அந்த ஒரு தீப வழிபாட்டு முறை நாளைக்கு எல்லாருமே கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் செய்யணும். ஏன்னா குடும்பத்துடைய சுபிக்ஷம், குடும்பத்துடைய ஐஸ்வர்யம்ங்கிறது நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு தீப வழிபாட்டு முறை. ஆனால் நம்பிக்கையோடு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் பல மடங்கு பலன் கொடுக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சமானது இந்த இது மாதிரி இந்த பௌர்ணமியாக இருக்கட்டும், அமாவாசை திதியில் வந்து ரொம்ப சக்திகள் அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் நம்ம சொல்லவே தேவையில்லை, அம்மனுடைய அருள் பரிபூரணமாக இருக்கும். அப்போ இந்த முறையில் கேட்டு நீங்கள் பாருங்கள், எதுவாக வேணாலும் இருக்கலாம் உங்களுடைய பிரச்சனைகள். கல்யாணமாக இருக்கலாம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், வேறு சொல்ல முடியாத காரணங்கள், அது மாதிரி எதுவாக இருந்தாலுமே நாளைய தினம் செஞ்சு பாருங்கள். ஏன்னா ஒரு தெய்வம் ரெண்டு தெய்வம் கிடையாதுங்க. நாளைக்கு எல்லாம் நிறைய நாளைக்கு வழிபாட்டுக்கான ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்களாக இருக்குது. அதனால் இந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றணும் வீட்டிலங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு பித்தளை தட்டு இல்லாட்டி பித்தளை தாம்பாளம் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கலாம். நான் எங்கள் இப்போ நமக்கு டெமோக்கு காமிக்கிறதுக்காக சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு தட்டில் நாலு பொட்டு வச்சுருக்கோம், நடுவில் ஒரு பொட்டு, மொத்தம் ஐந்து பொட்டு, சந்தனம், நமக்கு குங்குமம், இது மாதிரி வச்சுட்டு நம்ம வச்சிடணும், அவ்வளோதான். இதற்கு மேலே வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளர் வைக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் கண்ணாடி டம்ளர் பெருசாக இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், பூஜை அறையில் வைக்கிறப்ப குழந்தைங்களே ஏதோ வந்து டக்குன்னு வேகமாக தட்டி விட்டு அது மாதிரி பண்ணிடுவாங்க. அப்போ உங்கள்கிட்ட கண்ணாடி டம்ளர் சின்னதாக இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி கண்ணாடி பவுல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது மாதிரி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு கல்லுப்பு, கல்லுப்பு ஃபுல்லாக நம்ம வந்து நிரப்பிக்கணும். கல்லுப்பு நிரப்பிட்டு இதற்கு கல்லுப்பு மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு எந்த உப்பும் பயன்படுத்தக்கூடாது. பண்ணிவிட்டு அதில் ஃபுல்லாக வச்சுட்டு அதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் மட்டும் நம்ம போட்டுக்கணும். அதையும் வச்சு முடித்ததுக்கப்புறம் அதற்கு மேலாப்பில் நம்ம ஒரு ஐந்து ரூபாய் நாணயம். இப்போ எங்கள் வீட்டில் அஞ்சு ரூபாய் காயினே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறவங்க, வேறு வழியே இல்லாதவங்க ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இது மாதிரி பௌர்ணமி தீபத்துக்கு குடும்பத்துக்கு நல்ல பண உறவுகள் சுபிக்ஷங்கள் வரத்துக்கு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் எங்கேயாவது சில்லறை மாற்றியாச்சும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் அதுக்கு நடுவில் வச்சுக்கோங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல கிழியாத ஒரு வெற்றிலை, ஒரே ஒரு வெத்தலை, அதுக்கும் நடு அதுக்கும் நடுவில் மஞ்சள் குங்குமம், எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம். நிறைய பேருக்கு மஞ்சள் வைக்கிறதா சந்தனம் வைக்கிறதான்னு ஒரு டவுட் இருக்கும். எதுவாக உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, மஞ்சள்னா மஞ்சளும் சந்தனம்னா ச எது இருக்கோ நம்ம வீட்டில் அது மாதிரி குங்குமம் வச்சுக்கணும். அவ்வளோதான். முடிச்சதுக்கப்புறமேட்டு வெற்றிலையோட அந்த நுனி இருக்குது பார்த்தீங்களா, அது வடக்கு இல்லாட்டி கிழக்கு பார்த்தவாறு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் வெத்தலைக்கு மேலே சின்னதான ஒரு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்களையும் நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டு இதெல்லாமே வச்சுக்கணுங்க. வச்சு முடிச்சுட்டு நம்ம இதற்கு என்ன திரி போடணும்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் கலரில் உள்ள திரி தான் போடணும். நம்ம எப்பயுமே நம்ம எல்லா பூஜைக்கும் சுவாமி ரூமுக்கும் வந்து வெள்ளைத்திரி உபயோகப்படுத்துவோம். இப்போ எங்கள் வீட்டில் வெள்ளைத்திரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளைத்திரியை நீங்கள் மஞ்சளில் லைட்டாக நீங்கள் துவச்சி கொஞ்சம் நேரம் வச்சாலே காஞ்சிரும். அந்த அந்த திரியை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். மஞ்சள் நிறைய திரியை போட்டுட்டு நெய் விட்டுட்டு ஒரு சுத்தமான நெய் விட்டுட்டு ஒரு தீபம் மட்டும் ஏற்றணும். ஆத்மார்த்தமாக மகாலட்சுமி தாயாரை நினச்சி இந்த ஒரு தீபத்தை பௌர்ணமி தினம் அன்னைக்கு மட்டும்தான் நம்ம ஏற்றணும். ஏற்றிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி, ரொம்ப ஒரு எளிமையான மந்திரம்தான். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு அந்த தீபத்தை மட்டும் மனசார நீங்கள் ஏற்றிட்டு நீங்கள் அம் சுவாமி ரூமில் நம்ம அப்படியே வச்சிடணும். வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு விளக்கு தானாகவே மலையேறிடணுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் கோரிக்கைகள் நம்ம எல்லாம் அந்த பூஜையில் நம்ம உங்களுக்கு என்ன விஷயங்களோ எல்லாமே நம்ம சொல்லிடணும். விளக்கு தானாக தான் மலையேறணும். முடிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த காஞ்சு போன வெத்தலை, அந்த அகல் தீபம், இந்த பூ எல்லாத்தையும் நம்ம எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். பாக்கி இருக்க அந்த தட்டும் அந்த கண்ணாடி பவுலில் அந்த கல்லுப்பு, ஐந்து ரூபாய் காயின் இதெல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே உங்கள் பூஜை ரூமில் அடுத்த பௌர்ணமி வர வரைக்கும் அப்படியே ஒரு ஓரமாக நீங்கள் எடுத்து வச்சுருங்க. நீங்கள் அதை எதையுமே பண்ண வேணாம். அடுத்த பௌர்ணமி வரப்போ இந்த கல்லுப்பை கால்படாத இடத்துல நல்லா தண்ணியில் கரைச்சி விட்டு விட்டுட்டு அந்த ஐந்து ரூபாய் காயினை எடுத்துகிட்டு திருப்பி நம்ம இதே மாதிரி அடுத்த பௌர்ணமி திதிக்கும் நம்ம ஒரு தீபம் ஏற்றுறோம். இது மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறத்துக்காக நம்ம மூணு வைக்கலாம், ஏழு வைக்கலாம், அஞ்சு வைக்கலாம். அப்படி ஒற்றை படையில் நீங்கள் மூணு பௌர்ணமி மட்டும் நம்ம தீபம் ஏற்றிட்டு யார் ஒருத்தங்க இந்த பௌர்ணமி தீபத்தை பௌர்ணமி அன்னைக்கு தீபம் ஏற்றி நம்ம வந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் உங்கள் சுவாமி அம்பாவை நினச்சி நம்ம இது மாதிரி வழிபடுறோமோ கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிறீங்களோ அந்த கோரிக்கைகள் க நிச்சயம் நடக்கும். பிரபஞ்சத்தோட சக்தியானது ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த நாட்களில். நாளை தினம் இந்த தீப வழிபாட்டை மட்டும் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம்
நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா அந்த பௌர்ணமி திதிக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நாளை ஆடி பௌர்ணமிக்கு நம்ம நீங்கள் உங்களுடைய தொடக்கம் நல்ல தொடக்கமாகி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் தீரும். அதனால் இந்த பதிவை நீங்கள் மறக்காமல் நீங்கள் நாளைக்கு பண்ணணும். இப்போ எங்களுக்கு பீரியட்ஸாக இருக்குமா, என்ன பண்ணுறது, இப்போ இந்த தடவை ஆயிடுச்சு, எங்களுக்கு அடுத்த முறை எங்களுக்கு இது மாதிரி ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். குடும்பத்தில் இருக்க குழந்தைங்களோ கணவரோ வச்சு பண்ண சொல்லுங்கள். இல்லாட்டி ஒரு தடவை நம்ம தள்ளி போனால் கூட பரவாயில்ல, அடுத்த முறை கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இதை மட்டும் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். குடும்பத்துக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.